ஏழாம் பாவம், அதாவது துலாத்தில் இருக்கக்கூடிய ketu.
thulam ketu. thulam ketu வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கல்யாண வாழ்க்கையில் கசப்புகள் வராமல் பார்த்துக்கணும். ஹெல்த் விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யூரினரி பிரச்சனை வராமல், வயிறு பிரச்சனை வராமல், பேக் பெயின் வராமல், தொந்தரவு இல்லாமல் நல்ல மருத்துவம் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏழாம் இடத்துல ketu இருந்தால் பார்ட்னர், நண்பர்கள், இரண்டாவது குழந்தை, இவர்களால் இவர்களுக்கு கடுமையான மன உளைச்சல் உண்டு.
ம்.
அந்த துலாமில் ketu இருந்தால், துலாமில் ketu இருக்குதுன்னா அவங்களுக்கு இவங்க அப்பா இவங்க அப்பா பரம்பரையில் ரெண்டு கல்யாணம் பண்ணவங்க இருப்பாங்க.
ம், ம். ம்.
இவங்க அப்பா தந்தையார் வர்க்கத்தில் கோயில் கட்டினவங்க இருப்பாங்க. ஒரு ஊர் விட்டு ஒரு ஊர் மாதிரி இடம் மாதிரி போனவங்க இருப்பாங்க. துலாமில் ketu இருந்தா இதெல்லாம் நம்ம சொல்லலாம்.
ஐயா, அடிப்படை ஜோதிட வகுப்பு அருமையா முடிஞ்சு, வெற்றிகரமாக முடிஞ்சு. எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறது அந்த உயர்நிலை எப்பன்னு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை கொஞ்சம் அறிவிங்கய்யா.
கண்டிப்பாங்க. உங்களுக்கு அடிப்படை jothidam முழுமையாக தெரிந்திருந்தால் நீங்களும் உயர்நிலையில் சேர்ந்து பயன்பெறலாம். இது ஒரு கட்டண வகுப்பு.
கண்டிப்பாங்கய்யா.
ஆமாம், கட்டண வகுப்பு. இதை வந்து பயன்பெறலாம். வரக்கூடிய ஜூலை இருபத்தி ஏழு, அதாவது இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ரெண்டு டு நாலு ஆன்லைன் ஜூம் வகுப்பு பதினாலு வாரம் இப்படி நடக்கும்.
ம். ம்.
அப்போ ரெண்டு டு நாலு இதை நீங்கள் கற்றுக்கலாம். உலக நாடுகளில் எங்கே இருந்தாலும் நீங்கள் கற்றுக்கலாம். உங்களுக்கு அடிப்படை jothidam நல்லா தெரிஞ்சிருக்கணுங்கிறது முதல் கண்டிஷன்.
கண்டிப்பாங்கய்யா.
அப்படி பண்ணிட்டா உலக நாடுகளில் எங்கே இருந்தாலும் கற்றுக்கலாம். முன்பதிவு நடைபெறுகிறது. அதிகபட்சமாக இன்றைக்கி நம்ம பேசுகிற நாள்லேருந்து எடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் தான் இருக்குது கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு.
ஆமாங்க.
நீங்கள் பயன்பெறலாம். எல்லாரையும் இந்த வகுப்புக்கு விருப்பம் இருப்பின், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அனைவரும் தாராளமாக வந்து இந்த வகுப்பில் கலந்து படிக்கலாம். எனக்கு என்ன தெரியுதோ எந்த விதமான ஒளிவு மறைவு இல்லாமல் அட்டகாசமாக இந்த உயர்நிலையை நம்ம சொல்லித்தரலாம். எல்லாரையும் உயர்நிலை வகுப்பில் நான் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.